வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு எச்சரிக்கை பதிவு. ஆக்சுவலாக நான் மொபைல் சர்வீஸ் கடை வச்சுருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு எதனா டவுட்டு அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் எடுத்துகிட்டு வந்து காப்பாங்க, காமிப்பாங்க. மெசேஜ் போல், இல்லை சப்போஸ் எதனா கேஸ் புக் பண்ண அந்த மாதிரினா எதனா வருவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையில் நான் கடை திறந்து பெருக்கிட்டு இருந்தேன். ஒரு பெரியவர் பக்கத்தில் இருக்கிறவர் தான் வந்து இந்த மாதிரி ஒரு நம்பர் கேட்குறாங்கப்பா ஃபோனில், அது சொல்லுப்பா அப்படின்னாரு. சரி, நானும் வாங்கி என்ன ஹலோ அப்படி யாருன்னு கேட்டால், இந்த மாதிரி பேங்க் மேனேஜர் பேசுகிறேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் அந்த பெரியவர் கையில் பார்த்தா அவர் A T M card, பேங்க் passbook அதெல்லாம் கையில் வச்சுருக்காரு. நான் உடனே என்ன சார் அப்படின்னா, இந்த மாதிரி பேங்க் மேனேஜர் பேசுகிறாருப்பா, A T M card நம்பர்லாம் கேட்குறாரு, சொல்லிட்டேன், ஏதோ ஒரு நம்பர் ஒன்று வருமா அது மட்டும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னார். நான் பார்த்தா பே அவருக்கு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு, இந்தியன் பேங்க்கு நெட் பேங்கிங் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு otp ஒன்று அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. நான் உடனே இல்லை சார், என்ன சார் A T M card நம்பர்லாம் சொல்லிட்டீங்களா அப்படின்னா, ஆமாப்பா கேட்டாங்க, இந்த பதினாறு நம்பர் நான் சொல்லிட்டேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இல்லை சார், இது வந்து ஃபோர்ஜரி பண்ணுறவங்களா இருப்பாங்க, எந்த பேங்க்லேருந்தும் ஃபோன் பண்ணி A T M கார்டு நம்பர்லாம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க, அதனால் நீங்கள் ஏன் சார் அதெல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது சார் அப்படின்னா அவன் அதுக்கப்புறம் நாங்கள் லைனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணோடனே திருப்பியும் அதே நம்பர்லேருந்து கால் வந்தது. ஆனால் பார்த்தா நம்மளுக்கு தான் தெரியுமே இது கண்டிப்பாக ஹிந்திக்காரங்களாக தான் இருப்பானுங்க அப்படின்ட்டு. நம்ம கடை பக்கத்துலேயே ஒரு ஹிந்திக்கார பையன் ஒருத்தர்னு அவனை கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி பேசுகிறா என்னதான் சொல்கிறானுங்க பாடுறா அப்படின்னா அவன் பேச ஆரம்பித்தான். ஹிந்திலே தான் அவன் பேசிகிட்டு இருந்தான். பேசிட்டு ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகிட்டான். டென்ஷன் ஆகி கட் பண்ணிட்டான். ஆனால் ராங்காக பேசுகிறாங்கண்ணா, தப்பு தப்பாக பேசுகிறாங்கண்ணா அப்படின்னு. அப்புறம் அந்த சா பெரியவர்கிட்ட சொன்னேன், சார் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எந்த பேங்க்லேருந்தையும் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி A T M கார்டு நம்பரோ அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஜஸ்ட்டு நீங்கள் மட்டும் இப்போ அந்த otp நம்பரை சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ காசு இருந்தாலும் அதெல்லாம் போயிட்டுருக்கோம், நல்ல வேலை பண்ணீங்க, நீங்கள் என்கிட்ட கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தீங்க, வேறு யார்கிட்டனா காமிச்சு அவங்க அந்த நம்பர் சொல்லியிருந்தா என்னத்துக்கு உங்கள் கஷ்ட உங்களுக்கு கஷ்டப்பட்டு அது பென்ஷன் காசாக இருந்தால் அந்த காசுலாம் வேஸ்ட்டாக போயிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த நம்பரை பிளாக் பண்ணி விட்டுட்டேன். நான் நான் எதுக்கு இந்த தகவலை சொல்கிறேன்னா, நிறைய பெரியவங்களுக்குலாம் இதை பற்றி வீட்டில் தெரியாமல் திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் அக்கௌண்ட் நம்பரு A T M நம்பர்லாம் சொல்லுங்கன்னா நிறைய பேர் சொல்லிடுறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். தயவு செஞ்சு ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எந்த பேங்க்கில் இருந்தும் உங்களுக்கு வந்து A T M கார்டு நம்பரு அதெல்லாம் கேட்க வாய்ப்பே கிடையாது. அதை மீறி கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் பேங்க்குக்கு பக்கத்தில் தான் இருக்குது போக முடியும்னா நான் பேங்க்கில் வந்து மேனேஜரை பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை வந்து இந்த மாதிரி ஈஸியாக அவனுங்க வந்து திருடிட்டு போயிடுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அசிங்க அசிங்கமாக திட்டுறானுங்க வேறு. அதை பாருங்கள், ஃப்ராடு பண்ணுறவனுங்க நம்மளை திட்டுறானுங்க, அந்த அளவுக்கு இருக்குது நம்ம லட்சணம். அதை பார்த்துக்குங்க, நம்மளோட கண்டிஷன் இதுதான் போல இருக்குது. ஃப்ராடு பண்ணுறவனுங்க நம்மளை ஏமா ஏமாறுறவங்கள திட்டுறானுங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுறானுங்களாம். அதுக்காக தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபோன் எதாவது வந்து இந்த மாதிரி A T M நம்பர் சொல்லுங்கள், ஆதார் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா யா எந்த பேங்க்ல இருந்தோ அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ச சரிங்களா? இது ஒரு எச்சரிக்கை பதிவு. உங்களுக்கு தெரிஞ்ச வயசானவங்க எல்லாம் யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த தகவலை போட்டேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஒரு காசை நாங்கள் காப்பாற்றி விட்ருக்கோம் நானுங்க, இல்லைன்னா ஒரு காசுலாம் பா அங்கே போயிட்டுருக்கோம். அதுக்காக தான் நண்பர்களே இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.